உங்கள் வீட்டில் சமையல் வேலைக்கு ஆள் வேணும்னு கேட்டிருந்தீங்களா? அதனால தானுங்க வந்து பார்த்து போட்டு போகலாம் அப்படின்னு போட்டு வந்தனுங்க. எப்படிங்க காலையில் டிஃபனு, மத்தியானத்துக்கு, நைட் டிஃபனுக்கு எல்லாம் சேர்த்து செய்யணுங்களா, இல்லை எப்படி என்ன அப்படின்னு சொல்லி போடுங்க. நான் உங்கள் வீட்டுக்கு சமையலுக்கு வர்றேன் அப்படின்னால இனிமேல் நீங்கள் மளிகை சாமானம் எழுதையில் நாலு பேர்த்துக்கு சேர்த்து மளிகை சாமான் எழுதி போடுங்க. காலையில் டிஃபன்லேருந்து இங்கே சமைக்க வரணும் அப்படின்னா எங்கள் வீட்டில் எந்த வேலையும் செய்ய முடியாதுங்க. எங்கள் வீட்டில் நான், எங்கள் வீட்டையன், என் பிள்ளைங்க ரெண்டு பேர், நாலு பேர். நான் இங்கே சாப்பிட்டு போடுவேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்கு வேணுமில்லைங்க, எங்கள் வீட்டையன் வருவார், அவர்கிட்ட நான் கொடுத்து போடுவேன், அவர் கொண்டு போய் வருங்க. அப்புறம் நான் சொல்கிற கம்பெனிலேயே மளிகை சாமானமெல்லாம் வாங்கி போடுங்க. நல்லா பிராண்டடாக வாங்கினீங்க அப்படின்னா சமையல் வந்து நல்லா ருசியாக இருக்குமுங்க. காலையில் டிஃபனுக்கு நான் வந்து உங்களுக்கு டிஃபன் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா நான் வரையில் எனக்கு நல்லா திக்காக பால், தண்ணியெல்லாம் இல்லாமல் திக்காக பாலில் நல்லா சர்க்கரை நிறைய போட்டு காப்பி தூளெல்லாம் நிறைய போட்டு ஸ்ட்ராங்காக வேணும் காப்பி ஒன்று. ஒரு காப்பி கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சமையல் வேலையில் சுறுசுறுப்பாக நான் செஞ்சு போடுவணுங்க. அதுக்கப்புறமா ஒரு பத்து மணிக்கு நான் கொஞ்சமாக அப்படி கண்ணசரவணுங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறமா நல்லா சுறுசுறுப்பாக வேலை செஞ்சு போடுவணுங்க. ஒரு பதினோரு மணிக்கு ஒரு சீரியல் ஒன்று டிவியில் நல்லா இருக்குமுங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்களா என்னன்னு தெரியல, அது பேர் வேறு ஞாபகம் வரல. அந்த டிவி சீரியலு ரொம்ப நல்லா இருக்குமுங்க. அந்த சீரியல் மட்டும் பார்த்து போட்டேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறமா வேலை சுறுசுறுப்பாக செஞ்சு போடுவணுங்க. காய்கறியெல்லாம் நல்லதாக வாங்கணுங்க. ஏதோ தொத்தல் நத்தல் அதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா அப்புறம் நல்லா ருசியாகவே இருக்காது சமையல். அதனால நல்ல காய்கறியாக வாங்கி கொடுத்துருங்க, அப்போ தான் சமையல் ருசியாக இருக்குது. ஒரு பன்னெண்டரை மணி சுமாருக்கு எங்கள் வீட்டையும் வரும். அவர்கிட்ட பிள்ளைகளுக்கு எங்கள் வீட்டையனுக்கு நான் சமையல் செஞ்சு கொடுத்து போடுவேன். அவங்களுக்கு தனியாக சமையல் செய்யணும். ஏன்னா உங்கள் வீட்டுக்கெல்லாம் காரமெல்லாம் போடணுமா, தூக்கலாக காரம் இருக்கணுமா, இல்லை உப்பு புளிப்பு எப்படி இருக்கணும்னு தெரியாது. எங்கள் வீட்டுக்கு வந்து காரமெல்லாம் கம்மியாக இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. அவங்க மூணு பேர்த்துக்கு நான் சமைச்சு கொடுத்து விட்டுருவணுங்க. காலையில் டிஃபனும் அதே மாதிரி அவங்க மூணு பேர்த்துக்கு செஞ்சு கொடுத்து போடுவேன். நான் இங்கே சாப்பிட்ருக்குறேங்க. சுறுசுறுப்பாக வேலையெல்லாம் செஞ்சு போடுவணுங்க. நீங்கள் கொஞ்சம் கூடமாக எனக்கு வந்து இந்த காயெல்லாம் அறுத்து கொடுக்கறது செய்கிறது அதெல்லாம், அப்புறம் அரிசியெல்லாம் ஊற போட்டதுக்கப்புறமா தான் வச்சோம் அப்படின்னா நல்லா சாப்பாடு நல்லாயிருக்கும். அதனால நான் டிஃபன் செய்கிறப்பவே நீங்கள் அந்த மத்தியானத்துக்காகிறது அந்த அரிசியெல்லாம் ஊற போட்டு வைக்கிறது, சாப்பாட்டுக்கு காயெல்லாம் பொரியலுக்கு என்ன காய் வேணுமோ, குழம்புக்கு என்ன காய் வேணுமோ அதெல்லாம் அறுத்து வைக்கிறது, அப்புறம் தேங்காய் சொரவி வைக்கிறது, இந்த வேலையெல்லாம் செஞ்சு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நான் சமையல் சுறுசுறுப்பாக செஞ்சு போடுவணுங்க. உங்கள் வீட்டுக்கு அதே மாதிரி சொந்தக்காரங்கள்லாம் யாராவது வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, சொந்தக்காரங்க வரையில் ஊர்லேருந்து வர முறையெல்லாம் வரையில் அவங்களுக்கு சேர்த்து சமைக்கணும் அப்படின்னா நீங்கள் குழம்பு ரசமெல்லாம் வச்சுருங்க. நான் பொரியல் தாளிக்கிறது, அப்புறம் வேறு ஏதாவது வேலை இருந்தால் நான் செஞ்சு போடுவணுங்க. எல்லா வேலையும் நான் ஒருத்தியாக செய்யல நேரமாகி போகுமில்லங்க. அந்த மாதிரி எச்சாளுகள்லாம் உங்கள் வீட்டாளுகள் இல்லாமல் எச்சாளுகள்லாம் வரையில் எனக்கு கொஞ்சம் சம்பளம் சேர்த்து கொடுக்கணும். அந்த அன்னைக்கு எப்போ வர்றாங்களோ அந்தந்த நாள்லையே பணம் தனியாக கொடுத்து போடுங்க. சம்பளம் தனியாக வாங்கிக்கிற உங்கள் வீட்டு குரம்பரையெல்லாம் வரையில் அதுக்கு உண்டான பணம் வந்து எனக்கு தனியாக கொடுத்து போடுங்க. சரிங்களா?
அதே மாதிரி நைட் டிஃபனுக்கு அப்படி தான். சப்பாத்திக்கெல்லாம் மாவு பிசைகிறது இதெல்லாம் வந்து நீங்கள் பிசைஞ்சு வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் கூட மாட உங்களுக்கு சீக்கிரம் செஞ்சு கொடுத்துருவேன். குருமா வைக்கணும் அப்படின்னா அது காய் அறுத்து கொடுக்கறது, தேங்காய் சுரவி வைக்கிறது, அதெல்லாம் அதுக்கு கிரேவி செய்யணும் அப்படிம்பீங்க. அதுக்கெல்லாம் மிக்சியெல்லாம் போட்டு அரைச்சிட்டு இது சப்பாத்தி எல்லாம் சுட்டு போட்டு தோசை ஊற்றணும் அப்படின்னு அதுக்கு சட்னி அரைச்சிட்டு எல்லாம் ஒரே ஆள் செய்ய முடியாது இல்லைங்க. நீங்கள் கூட மாட எனக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு சமையல் வேலை அவ்வளோ சீக்கிரம் நான் செஞ்சு கொடுத்து போடுவேனுங்க. என்னோடய சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய சேனலில் உங்களுக்கு தேவையான டிப்ஸும் நிறைய இருக்குது. உங்களுக்கு எல்லாமே உபயோகமாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் உங்களை வந்து நான் பார்க்குறேனுங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடனுங்க.